பெருமான் அருள் பெற்ற குழந்தைகள் எந்த மாதத்தில் பிறக்கப் போகின்றது என்பதை தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு வருடத்தில் பன்னிரண்டு மாதங்களில் ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் இருந்தால் முருகப்பெருமானின் அருள் இருக்கும். அப்படி குறிப்பிட்ட மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் இருக்குமாம். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் முருகப்பெருமானின் ஆசி இருக்குமா? மற்ற மாதங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு ஏன் முருகப்பெருமானின் அருள் கிடைக்காதா? அதை நான் இப்போது தீர்த்து வைக்கிறேன். முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு எந்த பாகுபாடும் இல்லாமல் அருள் புரிவார். அப்புறம் ஏன் இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் இந்த அருள் கிடைக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறுகிறார்கள். அதற்கான காரணத்தையும் ஆன்மீகத்தில் கூறியுள்ளார்கள். சில கோள்களின் சேர்க்கை நட்சத்திரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினாலும் குறிப்பிட்ட மாதத்தில் மட்டும் செவ்வாய் கிரக தாக்கம், முருகப்பெருமானின் நேரடியான தாக்கம் ஏற்படுவதாலும் அந்த குழந்தைகளுக்கு இயற்கையாகவே ஆசையும் அருளும் கிடைத்துவிடுகிறது. பன்னிரண்டு மாதங்களில் வைகாசி வைகாசி மாதங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு முருகனின் பக்தி இல்லாவிட்டாலும் முருகனின் ஆசி கிடைக்கப் பெறும். அது மட்டுமில்லாமல் கார்த்திகை மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கும் முருகப்பெருமானின் ஆசியும் அதிகம் இருக்கும். பொதுவாக வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் முருகன் அவதரித்த நாள் என்பதாலும் அந்த மாதத்தில் பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் முருகனின் ஆசி நேரடியாக கிடைக்கும். அதிலும் விசாக நட்சத்திரத்திற்கு பிறந்த குழந்தைகளுக்கு அதிக பலன் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் முருகனின் ஆசி நேரடியாக கிடைக்கும். அதிலும் விசாக நட்சத்திரத்திற்கு பிறந்த குழந்தைகளுக்கு அதிக பலன் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களும் முருகன் மீது அதிக அன்பு ஆன்மீகமும் கொண்டு இருப்பார்கள். இதில் எந்த மாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்பதை கருத்து பெட்டியில் தெரிவித்து தெரிவியுங்கள்.